தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் மு. கருணாநிதியின் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு திருநெல்வேலி அரசு அருங்காட்சியகம் மற்றும் கலை பதிப்பகம் ஆகியன இணைந்து பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொள்ளும் வகையில் தனித்தனியாக தலா ஐம்பது இலக்கிய கூட்டங்கள் வீதம் மொத்தம் நூறு கூட்டங்களை கடந்த ஓராண்டாக சிறப்பாக நடத்தி முடித்துள்ளன. இந்த தொடர் சாதனையின் மூலம் கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு விழாவினை முன்னரே திட்டமிட்டு கொண்டாடிய அரசு நிறுவனம் என்னும் பெருமையினை திருநெல்வேலி அரசு அருங்காட்சியகம் பெற்றுள்ளது. இந்த நூறு கூட்டங்களுக்கான நிறைவு நிகழ்ச்சி அருங்காட்சியகத்தின் திறந்தவெளி கலையரங்கில் வைத்து நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அகவை முதிர்ந்த தமிழ் கவிஞர்கள் மன்றத்தின் மாநில தலைவர் கவிஞர் நா. சுப்பையா, முற்போக்கு எழுத்தாளர் இரா. நாறும்பூநாதன், தென்காசி மாவட்டம் மேல நீலிதநல்லூர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கலை அறிவியல் கல்லூரியின் தமிழ் பேராசிரியர் ஹரிஹரன், அருங்காட்சியக காப்பாட்சியர் சிவ சத்தியவள்ளி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தின் வாயிலாக கலைஞர் கருணாநிதியின் பன்முகத்தன்மைகள் எடுத்துரைக்கப்பட்டன. கலை பதிப்பகம் பதிப்பாசிரியர் கவிஞர் பாப்பாக்குடி இரா. செல்வமணி அனைவரையும் வரவேற்று பேசினார். அத்துடன் அனைத்து தரப்பினரின் சிறப்பு சிறப்பான ஒத்துழைப்பினால் நூறு கூட்டங்களும் எவ்வித தடங்களும் இன்றி மிக சிறப்பாக நடைபெற்றை சுட்டிக்காட்டிய பதிப்பாசிரியர் செல்வமணி அனைவருக்கும் இதற்காக நன்றி தெரிவித்தார்.
ஆனா இன்னைக்கு கலைஞருடைய நூற்றாண்டு விழா நேரத்தில் அவரு விருப்பப்பட்டபடியே அவருடைய மகனுடைய ஆட்சியில இன்னைக்கு நிறைய அடையாளங்கள், மற்றதெல்லாம் தூக்கி தூர போடுங்க, அடையாளங்கள் பெரிய பெரிய அடையாளங்கள் இன்னைக்கு கலைஞர் பேரால நிறுவப்பட்டிருக்கு. ஏறு தழுவுதல் அரங்கு நிறுவப்பட்டிருக்கு, பெரிய மருத்துவமனை நிறுவப்பட்டிருக்கு, அறிவு சார்ந்த நூலகம் நிறுவப்பட்டிருக்கு. இதை விட வேற என்ன வேணும்? ஒரு தலைவனுடைய இருப்பை இந்த நாட்டுல நிரந்தரமா பதிய செய்வதற்கு இதை விட வேற ஒன்றும் பெரிய விஷயங்கள் இருக்காது. அதனால அப்படிப்பட்ட தலைவருக்கு நான் அந்த மேடம் கை கோர்ப்பதற்கு முன்னாடி ஒரே ஒரு நாள் கலை பதிப்பகத்தின் சார்பா ஒரு பெரிய அளவில் ஒரு லட்சம் ரூபாய் செலவுல நாங்கள் ஃபங்க்ஷன் நடத்துவோம் அப்படின்னு தான் என்னோட ஆத்மார்த்தமா நான் நினைச்சிருந்தேன். நல்ல ஒரு சிறப்பான ஒரு பேச்சாளரை கூட்டு வந்து நல்ல ஒரு ஒரு நாள் நிகழ்வா நடத்தணும்னு. அந்த நிகழ்வுகள்லாம் என் மனசுக்கு நினைச்ச மாதிரி ஐம்பது கூட்டங்களை அந்த ஒரு நாள் நிகழ்வோடு நீ ஐம்பது கூட்டம் நடத்தியா, ஐம்பது நாள் நடத்தியா அப்படிங்கிற ஒரு அனுமதியும் ஒரு என்னை இணைத்துக் கொண்டமைக்காக நான் உண்மையிலே என்றைக்கும் நன்றி கடன்பட்டிருக்கிறேன் சிவசக்தி வெளிப்பாளர்களுக்கு.